Dhanush ஐ தாக்கி Nayanthara விட்ட காட்டமான அறிக்கையின் பின்னணி என்ன? அதாவது Nayanthara நெட்ஃப்ளிக்ஸில் அவங்களுடைய Nayanthara beyond the fairy tale அப்படிங்கிற ஒரு ஆவணப்படம் எடுக்கிறாங்கன்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது Nayantharaவுடைய கல்யாண வீடியோ, கல்யாணத்துக்கு பிறகு நடந்த சம்பவங்கள், கல்யாணத்துக்கு முந்தைய காதல் மற்றும் சினிமாவோட பயணத்தை ஒரு ஆவணப்படமாக அவங்க எடுத்திருக்கிறாங்க. அப்படி எடுத்த அந்த கல்யாணம் நடந்து 2 வருஷம் ஆகியும் அந்த ஆவணப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு 2 வருஷத்துக்கு மேலே காலதாமதம் ஆகிடுச்சு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, Nayantharaவுடைய காதல் ஆரம்பித்தது Naanum Rowdy Thaan படத்துடைய படப்பிடிப்பு சமயத்தில். அதனால் அந்த படத்திலிருந்து கிளிப்பிங்ஸும் பாடல்களும் பயன்படுத்துறதுக்கு அந்த படத்துடைய தயாரிப்பாளரான Dhanush கிட்ட பர்மிஷன் கேட்டிருக்கிறாங்க Nayanthara. ஏன்னா Nayanthara மற்ற படங்களில், அதாவது அவங்க ஆரம்ப கட்டத்தில் அறிமுகமான படத்திலிருந்து நடித்த எல்லா படங்கள்லேருந்தும் காட்சிகள் அந்த ஆவணப்படத்தில் இடம்பெற்றிருக்கு. மற்ற தயாரிப்பாளர்கள் அனுமதி கொடுத்துட்டாங்க. ஆனால் காதல் தொடங்கிய அந்த Naanum Rowdy Thaan படத்துக்கான அனுமதி மட்டும் Dhanush தரலை. அதனால் 2 வருஷமாக அந்த ஆவணப்படம் வெளியாவதற்கு இவ்வளோ காலதாமதமாகிடுச்சு. சரி, இப்போ அந்த ஆவணப்படம் வெளியிடுறதுக்கு Dhanush ஓட என்ஓசி எதிர்பார்க்காம அந்த காட்சிகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு Nayanthara மற்றும் விக்னேஷ் சிவனோட மொபைலில் ஷூட் செய்யப்பட்ட காட்சிகளை மட்டும் அவங்க அந்த ஆவணப்படத்தில் சேர்க்கறதா முடிவு பண்ணி ட்ரெய்லரில் ஒரு 3 வினாடி காட்சிகள் சேர்த்துருந்தாங்க. ஆனால் அதுக்கும் Dhanush சைடில் எதிர்ப்பு தெரிவித்து காப்பிரைட் கிளைம் பண்ணி 10 கோடி ரூபா நஷ்டம் கேட்டு, நஷ்ட ஈடு கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. அப்படி 10 கோடி ரூபா நஷ்ட ஈடு கேட்டு வந்ததுக்கான பதில் அறிக்கை தான் இந்த Nayantharaவோட காட்டமான பதில் அறிக்கை. அந்த அறிக்கை தொடக்கத்திலேயே Dhanush son of Kasthuri Raja, brother of செல்வராகவன்லாம் போட்டு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது நான் எந்த பின்புலமும் இல்லாமல் வந்த ஒரு நடிகை, நீங்கள் இவ்வளோ பின்புலத்தோடு வந்த வாரிசு நடிகர்னு ஆரம்பித்து, அதுக்கப்புறம் Dhanush ஓட கம்பெனி ஜெர்மன் மொழியில் இருக்கும் அந்த ஒண்டர் பார் நிறுவனங்கிறது. அதுக்காகவே ஜெர்மன் மொழியில் ஒரு பழமொழி சொல்லி ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னென்னா, மற்றவங்க குடும்பம் சந்தோஷத்தில் இருக்கிறத பார்த்து சிரிக்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்க குடும்பம் கஷ்டத்தில் இருக்கும்போதும் பார்த்து சிரிக்கிறது தான் அப்படிங்கிறது அதோட அர்த்தம். அதை முதற்கொண்டு மென்ஷன் பண்ணி, அது போக ஆடியோ லான்ச்சில் Dhanush பேசுகிற வார்த்தைகளெல்லாம் மென்ஷன் பண்ணி, கட்ட கடைசியாக நமச்சிவாயங்கிறதெல்லாம் மென்ஷன் பண்ணி ரொம்ப காட்டமான அறிக்கையாக விட்டுருக்குறாங்க Nayanthara. இதுக்கு Dhanush சைட்லேருந்து என்ன பதில் அறிக்கை வருதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.